السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. அந்த திருநாமங்களை வைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹுடைய பெயர்கள் விஷயத்தில் யார் நேர்மை தவறி நடந்து கொள்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள், விட்டு விடுங்கள். அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்களோ அதற்கான கூலியை அவர்கள் வழங்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறார். நேற்று நாம் வாசித்த அந்த வசனத்தில் அல்லாஹ் விஷயத்தில் குஃபார்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள், பாராமுகமாக இருக்கிறார்கள் என்கிற அந்த வசனத்தோடு நாம் நிறைவு செய்கிறோம். உலாய்க்கு உமுல் காஃபிலூன், அல்லாஹுடைய அருமை பெருமையை, அவனுடைய மகத்துவத்தை அவர்கள் புரியாமல் உணராமல் அலட்சியமாக இருக்கிறார்கள். இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், எனக்கு என்று அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அதை வைத்து நீங்கள் இடத்திலே துவா கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள். அந்த திருநாமங்களிலே தெய்வீகத்தன்மை இருக்கிறது. அவனுடைய தனித்தன்மைகளும் அதிலே படிச்செடுக்கின்றன. அல்லாஹ்விடத்திலே என்னென்ன பண்புகள் இருக்கிறதோ, குணாதிசயங்கள் இருக்கிறதோ எல்லாமே அவனுடைய அந்த அழகிய திருநாமங்கள் வாயிலாக நமக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள். சஹீஹ் புகாரியிலே அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் பற்றி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்கிற போது, யார் அதை மனப்பாடம் செய்கிறாரோ நிச்சயமாக அவர் சுவனம் போகுவார் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்திருக்கிற ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகிறது. ஹாக்கிம் தூர்முதி போன்ற கிதாபுகளில் அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருமா திருநாமங்கள் வரிசைப்படுத்தப்பட்டது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்ததாக ஹாக்கிம் தூர்முதியில. சஹீஹ் புகாரி போன்ற கிதாபுகளில் தான் அதை மரணமிட்டவர் நிச்சயமாக சுவனம் போகுவார் என்று. இதன் காரணமாகத்தான் நிறைய ஊர்களிலே மற்ற மதரசாக்களிலே அந்த திருநாமங்களை மனப்பாடம் பண்ண வைக்கிறார். யூசு மதரசாக்களை மனப்பாடம் பண்ண வைக்கிறார். ஒரே மூச்சிலே தொடர்ந்து தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் மிக அழகான முறையில், சரளமான முறையில், தெளிவான முறையில் எடுத்துரைக்கக்கூடிய இஸ்லாமிய பிள்ளைகள் நம்மிலே இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் சுவனம் வாஜிபாகிறது. அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்? நீங்கள் இடத்துல துவா செய்வதாக இருந்தால், தஸ்பீஹ் செய்வதாக இருந்தால் என்னுடைய பெயர்களை சொல்லி, என்னுடைய அழகிய திருநாமங்களை சொல்லி புகழ்ந்து நீங்கள் கேளுங்கள், உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். அல்லாஹுடைய திருநாமங்கள் போற்றாமல் நாம் கேட்கிற துவாக்கள் கபூலாகும். நாம் செய்கின்ற தியானங்கள், திக்ருகள் அது தனி சிறப்பை பெற மாட்டார். நாம் ஹுவல்லாஹு மலிக்குல் ஹுவர் ரஹ்மான் ரஹீம் என்றெல்லாம் நாம் ஓதுகின்றோம் அல்லவா? அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் அப்படித்தான் ஆரம்பிக்கிறது. ரஹ்மான் ரஹீம் அல் மலிக்குல் குத்தூஸ் சலாம் அல் முஃமின் அல் முஹைமின் அல் அசீஸ் அல் ஜப்பார் அல் முத்தகப்பிர். இப்படி அந்த பெயர்கள் அப்படியே தொடர்வதை நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் குழுமி இருக்கிறோம். நாம் நாமும் சரி, நம்முடைய வீட்டு பெண்மணிகளும் சரி, நம்மிடத்திலே இறை திருநாமங்கள் இருக்கும், வீட்டில் கிதாபுகள் இருக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கே நாம் ஓதுகிறோமோ இல்லையோ, திருநாமங்களை போற்றுகிறோமோ இல்லையோ, வீடுகளில் இருக்கிற போதாவது அந்த திருநாமங்களை எடுத்து சொல்லி நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டோம் என்றால் துவாவுக்கு தனி மகத்துவம். நீங்கள் என்னுடைய பெயர்களால் துவா செய்யுங்கள் என்று அல்லாஹ்வே சொல்கிறார். ஃபதூஹு பிஹா. காரணம், அந்த இறை திருநாமங்கள் இருக்கிறதே, அது அல்லாஹ் ரசூலால் எடுத்துரைக்கப்பட்ட திருநாமம். இறைமறையிலே அந்த திருநாமங்கள் இருக்கிறது. அதே போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளிலே அந்த திருநாமங்கள் இருக்கிறது. இது நாம கற்பனை செய்தது கிடையாது. அல்லாஹ்வுடைய அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றனவே, அது நாம கற்பனை செய்தது கிடையாது. நாம கற்பனை செய்து அல்லாஹுக்கு ஒரு பெயர் சூட்டவும் முடியாது, சூட்ட வேண்டிய தேவையும் இல்லை. அவரிடத்தில் என்ன என்ன தனித்தன்மைகள் இருக்கிறதோ அந்த தனித்தன்மைகளை விளம்பரப்படுத்துகின்ற, பகிரங்கப்படுத்துகின்ற திருநாமங்கள் குர்ஆன் ஹதீஸில் இருக்கிற போது நாம் என்ன அல்லாஹ்வுக்கு தனி பெயர் சூட்டுவோம், சூட்ட வேண்டிய தேவையும் இல்லை. அப்படியானால் அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்களுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்கிறது. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுகிற போது அந்த பெயர்களை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த வேண்டும். அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியமான பெயர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான். அரபு நாடுகளிலே இந்த பெயர்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுவதை பார்க்கலாம். இது போன்ற பெயர்களை நாம் அப்தை சேர்த்துத்தான் சொல்ல வேண்டும். சில பெயர்களை அப்து, அப்துல்லா என்று தான் சொல்ல வேண்டும். நாம் பெயர் கூறி அழைக்கின்ற போதே நம்முடைய பிள்ளைகளை அப்துல்லா என்றுதான், அப்துல் ரஹ்மான் என்று பெயர் சொல்லும், ரஹ்மான் என்று பெயர் சொல்லும் நாம் அழைக்கவே கூடாது. சில பேர் ரஹ்மான் ரஹ்மான் என்று அழைப்பார். ரஹ்மான் என்கின்ற பெயரை கொண்டு நாம் அழைக்கவே கூடாது. அப்துல் ரஹ்மான் என்று தான் சொல்ல வேண்டும். நாம் அடிக்கடி திருத்தி கொடுப்பது, தயவு செய்து நீங்கள் ரஹ்மான் என்று அழைக்காதீர்கள், ரஹ்மான் அல்லாஹ் மட்டும் சொந்தமானது. ஆனால் சில பெயர்கள் இருக்கிறது அப்து இல்லாமல் அழைக்கலாம். அது என்ன? ரஷீத், ரஹீம், அலி, போன்ற சில பெயர்கள் இருக்கிறது. அசீஸ் போன்ற பெயர்கள், கரீம் போன்ற பெயர், கரீம் கரீம் என்று அழைக்கலாம், அசீஸ் அசீஸ் என்று அழை அழைக்கலாம், அலி அலி என்று நாம் அழைக்கலாம், ரஹீம் ரஹீம். காரணம், இந்த பெயர்கள் மனிதர்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்ற பெயர்கள். அல்லாஹுக்கும் பயன்படுத்தப்படுவது போன்று மனிதர்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்ற பெயர்களில் அப்து சேர்க்கம் என்பது கட்டாயம் இல்லை. சேர்க்கலாம், அப்துல் ரஷீத் என்று சொல்லலாம், அப்துல் கரீம் நாம் சொல்லலாம், அப்துல் அசீஸ் என்று நாம் சொல்லலாம். ஆனால் இது மனிதர்களுக்கும் பயன்படும். கரீம் என்றால் சங்கை மிக்கவர், தயாளம் மிக்கவர். அசீஸ் என்றால் கண்ணியம் மிக்கவர், அலி என்றால் உயர்ந்தவர், ரஹீம் என்றால் கருணை காட்டுபவர். நாம் கருணை காட்டக்கூடியவர்களுக்குத்தானே செய்கிறோம். சில பேர்களை பொறுத்தவரை அப்து சேர்ப்பது அவசியம் இல்லை. ஆனால் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் போன்ற அந்த பெயர்களில் அல்லா அல்லா நாம் கூப்பிட முடியாது. அப்தை விட்டுவிட்டு அல்லா அல்லா வா அல்லா வா என்று நாம் கூப்பிட முடியாது. அப்துல்லா என்றுதான் நாம் கூப்பிட முடியும். எனவே சில பேர்களில் மொத்தத்திலே பார்க்கிற போது அன்பான பெருமக்களே, அந்த இறை திருநாமங்களுக்கு என்று ஒரு தனி பரக்கத்து இருக்கிறது, தனி சிறப்பு இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெயர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் துவா கேட்கிற போது அல்லாஹும்ம இன்னக அஃபூன் கரீம், அஃபூ கரீம், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய யா ஹய்யு யா கையூம், யா ஹய்யு யா கையூம் ரஹ்மத்திக அஸ்ஸகீஸ் என்று நாம் கேட்கிறோமே, இது மிகவும் அல்லாஹ் ரசூலுக்கு பிரியமான ஒரு துவா. யா ஹய்யு யா கையூம் என்றால் ஹயாத்தாக உள்ளவனே, நித்திய ஜீவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் இடத்துல உதவி வேண்டுகிறேன். தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ஒரு ஏழு முறை இந்த யா ஹய்யு யா கையூம் ரஹ்மத்திக அஸ்ஸகீஸ் என்கின்ற அந்த துவாவை கேட்போம் என்றால், அந்த திருநாமங்களை பயன்படுத்துவோம் என்றால், அதற்கு முன்னாலே ஏழு முறை சலவாத், பின்னாலே ஏழு முறை சலவாத்து சொல்லி நாம் துவாக்கள் கேட்போம் என்றால் அந்த துவாக்களுக்கு மகத்துவம் என்பதாக கிதாபுகளை எழுதி வைத்திருக்கிறார். காரணம், அதில் இறை திருநாமங்கள் இருக்கிறது என்பதுதான். இங்கே அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? அல்லாஹ் எனக்கென்று சில தெய்வீக தன்மைகள் உள்ள அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, நீங்கள் அதை வைத்து கேளுங்கள். இது விஷயத்தில் யார் நேர்மை தவறி நடக்கிறார்களோ அவர்கள் விட்டு விடுங்கள். நேர்மை தவறி நடப்பவர்கள் யார் என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய அருமை பெரிய பெருமையை விளங்காமல் வாழக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய அருமை பெருமையை நாம் விளங்கிவிட்டோம் என்றால் நம்மால் தொழாமல் இருக்க முடியாது, அவனுக்கு வழிபடாமல் இருக்க முடியாது, அவனுக்கு நாம் கட்டுப்படாமல் இருக்க முடியாது. அல்லாஹ் இருக்கிறானே, அவன் எந்த அளவுக்கு ரஹ்மான் ரஹீமா இருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் ஜப்பாராகவும் இருக்கிறான், அவன் கஹாராகவும் இருக்கிறான். ஜப்பார் என்றால் அடக்கி ஆள்பவன் என்ற அர்த்தம். கஹார் என்றால் அதே போல் சர்வாதிகாரம் படைத்தவன் என்ற அர்த்தம். அப்படியானால் நம் மீது எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் நேசமும் அல்லாஹ் கொண்டிருக்கிறானோ, அதே போன்று நாம் செய்கின்ற தவறுகள் காரணமாக, பாவங்கள் காரணமாக அவன் ஆக்ரோஷப்பட்டு நம்மை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
இதையெல்லாம் இந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களுடைய கருத்துக்களை தத்துவங்களை நாம் புரிந்தால் தானே நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட முடியும். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், யார் என்னுடைய பேர்களில் நேர்மை தவறி நடக்கிறார்களோ, என்னுடைய பெயர்களை சரியாக சிந்திக்காமல் அதை பற்றி யோசிக்காமல் உணராமல் வாழ்கிறார்களோ அவர்கள் நீங்கள் அலட்சியம் பண்ணுங்கள், அவர்களை பற்றி நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள். நீங்கள் என்னுடைய திருநாமங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். திருநாமங்கள் போற்றி என்னிடத்தில் துவா கேளுங்கள், நான் உங்களுடைய துவாக்களை கபூல் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று. சூரத்துல் ஆராஃப் ஏழாம் அத்தியாயத்திலே நூற்றி எண்பதாம் வசனம், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதூஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள். ஹதீஸிலே தொண்ணூற்றி ஒன்பது திருநாமம். அல்லாஹ் என்பது அவனுடைய அலம், அவனுடைய பெயர். அல்லாஹ் என்பது இஸ்மு கிடையாது, அது அவனுக்கான பெயர். அக்பர், அஷ்ரப், ஜுனைத் என்று பெயர் இருக்கிறது அல்லவா, அவரிடத்திலே சில தன்மைகள் இருக்கும். அந்த தன்மைகளுக்கு தான் அஸ்மா சிபாத் என்று சொல்வார்கள். இஸ்மு என்பது ஒவ்வொருவருக்கும் இஸ்மு இருக்கும். ஒருவர் அப்துல் காதர் இருக்கிறார் என்றால் அவர் ஒரு காரியாக இருப்பார், ஒரு ஹாஃபிஸாக இருப்பார், ஒரு ஆலிமாக இருப்பார், ஒரு இன்ஜினியராக இருப்பார். இதெல்லாம் அவருடைய தன்மைகள். பேர் என்று ஒன்று இருக்கும் அல்லவா, பேர் இருந்தால் தானே வஸ்து செய்ய முடியும், வர்ணிக்க முடியும். எனவே அல்லாஹ் என்பது அது வர்ணனை கிடையாது. அல்லாஹ் என்பது அல்லாஹுக்கான அளவு, அவனுக்கான பெயர்கள் இருக்கிறது, அதாவது சிறப்பு பெயர், தனித்தன்மைகள் வாய்ந்த பெயர்கள் இருக்கிறது. அதான் தொண்ணூற்றி ஒன்பது. அந்த தொண்ணூற்றி ஒன்பது பெயர்களையும் அல்லாஹ்வுடைய பண்பியல் வெளிப்படுகிறது. இதையெல்லாம் விளங்கி நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெறுவோம். அல்லாஹ் அவனுடைய அழகிய திருநாமங்களுடைய ஒரு வாயிலாக பரக்கத்தின் காரணமாக நம்முடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வதோடு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சங்கடங்கள் சோதனைகளை அகற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.